Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் அடுத்த டிஆர்பிக்கு நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். வரக்கூடிய புத்தாண்டில் இருந்து 2026இல் இருந்து எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகே மற்றும் காமர்ஸுக்கான வகுப்புகள் தொடங்குவதற்கான நேரம் இது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெற்றியை நோக்கி சென்றவர்கள் இருக்கட்டும், இன்னும் அதில் பார்த்தீங்கன்னா இந்த cv லிஸ்ட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே போஸ்டிங் கிடைக்காது, இன்னும் நிறையா போஸ்டிங் வந்து வரும், எக்ஸ்ட்ரா வந்து பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறையா டாக் போய்கிட்டு இருக்கு. அது இருக்கட்டும், cv போகாதவங்களுக்கான இந்த அறிவிப்பானை நான் சொல்கிறேன். இதில் நீங்கள் இப்போ இருந்தே வந்து உங்களுடைய ப்ரிப்பரேஷனை தொடங்கிருங்க. அதுலேயும் எஜுகேஷன் psychology முதல்ல படிச்சிட்டிங்கன்னா ரொம்ப வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எஜுகேஷன் psychology material மற்றும் கிளாஸஸ்க்கான வகுப்புகள் வந்து துவங்க இருக்கிறது. அதற்கான demo class, free demo classes 9th January அன்னைக்கு வந்து ஆரம்பிக்க இருக்கிறது. அப்போ அந்த ஃப்ரீ டெமோ கிளாஸஸ்க்கு வந்துருங்க. அதே மாதிரி காமர்ஸ் கிளாஸஸும் ஆரம்பிக்க இருக்கிறது. அந்த ஃப்ரீ டெமோ கிளாஸஸுக்கும் நீங்கள் வந்து 9ஆம் தேதி வந்து நீங்கள் வரலாம். வேறும் தகவல்களுக்கு கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்த வீடியோவில் என்னுடைய லிங்க் வந்து இதற்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு தர்றேன். இன்னும் வந்து வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்கை நான் போட்டு விட்டுறேன். ஸோ இந்த லிங்க் மூலமாக நீங்கள் 9ஆம் தேதி சாயங்காலம் 9ஆம் தேதி சாயங்காலம் 7 மணிக்கு வந்து இந்த டெமோ கிளாஸஸ்க்கு வரலாம். எஜுகேஷன் psychology எப்படி வந்து படிக்கணும், எப்படி வந்து கிளாஸஸ் அட்டன் பண்ணால் ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு கிளாஸஸ். அதே மாதிரி காமர்ஸ் எப்படி வந்து நீங்கள் வந்து அப்பியர் ஆகலாம் அப்படின்றதுக்கான ஒரு டெமோ கிளாஸஸும் வர இருக்கிறது. ஸோ இதற்கான லிங்கை ஒரு 2-3 வீடியோவுக்கு நான் போட்டு விடுறேன். முடிஞ்சால் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கலாம், அல்லது அடுத்து வரக்கூடிய வீடியோவில் கட்டாயம் வந்து நீங்கள் அந்த டிஸ்கிரிப்ஷனை பார்த்துக்கலாம். ஸோ அது வந்து இரண்டு விதமாக கூகுள் மீட்டில் இருக்கலாம், அல்லது வந்து ஜூம் மீட்டில் இருக்கும். பெரும்பாலும் கூகுள் மீட்டில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களை அழைச்சிட்டு வரும். நல்லா மறந்துடாதீங்க. 9ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய அந்த 7 மணிக்கு, 9ஆம் தேதி 7 மணிக்கு இந்த டெமோ கிளாஸஸ் நடைபெறும். எஜுகேஷன் சைக்காலஜிக்கான டெமோ கிளாஸ் மற்றும் காமர்ஸுக்கான டெமோ கிளாஸ் ரெண்டும் நடைபெறும். Classes starts on 19th January. 19th January 19 வந்து இந்த கிளாஸஸ் ஆரம்பிக்கும். ஸோ கீழே தர நம்பருக்கு நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்க. இப்போமே எஜுகேஷன் psychology படிக்க ஆரம்பிச்சிருங்க. அதே மாதிரி காமர்ஸுக்கான படிப்பையும் இப்போமே ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய தேர்வில் நீங்கள் வந்து ஜெயிச்சு போகணும் அப்படின்னா இப்போமே ஒரு நல்ல அடித்தளம் போடணும் அப்படின்றது தான். ஏற்கனவே நம்மகிட்ட வந்து பல பேட்சஸ் வந்து காமர்ஸுக்கும் போயிருக்கு. அதே மாதிரி எஜுகேஷன் psychology 20க்கும் மேற்பட்ட பேட்சஸ் போயிருக்கு. நிறைய பேர் பாஸ் பண்ணி உள்ளே போயிருக்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு டெப்த்தாக அந்த கிளாஸஸ் வந்து ஹேண்டில் பண்ணுறது உங்களுக்கு இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய அந்த புது சாப்டர்ஸ் 7, 8, 9, 10 உள்ள சாப்டர்ஸுமே வந்து உங்களுக்கு கவர் பண்ணிடுவோம். மொத்தம் 10 யூனிட்டையும் வந்து நல்லா கவர் பண்ணிடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாம்பிள் கொஸ்டின்ஸும் ஒவ்வொரு யூனிட் முடிஞ்ச உடனே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்போது இந்த கிளாஸஸையும் மெட்டீரியலையும் நீங்கள் இப்போவுமே பயன்படுத்துங்க. ஃப்ரெஷர்ஸ் அல்லது ஏற்கனவே cv போயிட்டு முடியாமல் வந்தவங்க அல்லது குறைவாக மார்க் ஸ்கோர் பண்ணவங்க நீங்கள் கட்டாயம் வந்து இந்த எஜுகேஷன் சைக்காலஜி கிளாஸஸ்க்கு வாங்க. நிச்சயமாக ஒரு நல்ல ஸ்கோர் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காமர்ஸ் நண்பர்கள் இப்பவுமே ஜாயின் பண்ணிடுங்க. ஸோ உங்களை வந்து ரொம்ப நாளைக்கு அழைச்சிட்டு போகிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு டெப்த்தாக வந்து கிளாஸஸ் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். லாஸ்ட் மினிட்ல நாங்கள் வந்து கிளாஸஸ் போடுறதே இல்லை. ஏன்னா அந்த டைமில் வந்து கிளாஸஸ் எடுக்கவே முடியாது. test batch மட்டும்தான் போடுவோம். ஸோ இப்போ நீங்கள் நல்லா படிச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக வந்து வர முடியும். அதனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வரக்கூடிய ஜான்வரியில் எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் காமர்ஸ்க்கான வகுப்புகள் துவங்க இருக்கிறது. அதற்கான டெமோ கிளாஸ் 9ஆம் தேதி நடைபெற இருக்கிறது, சாயங்காலம் 7 மணிக்கு. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இருந்து லிங்கை எடுத்துக்கங்க. ஒருவேளை இன்றைக்கி இருக்கலாம், அல்லது அடுத்து வரக்கூடிய வீடியோவில் கண்டிப்பாக வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். வந்து மேற்கொண்டு பயனடைஞ்சுக்குங்க. வேறு எதுவும் தகவல்னாலும் கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டாலும் ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த அடுத்த அப்டேஷனுக்காக காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.